வணக்கம் livechennai.com viewers. நமது சென்னையில் உள்ள மிகப்பெரிய மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க 5 முக்கிய நூலகங்கள் மற்றும் அவற்றின் விரிவான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக காண்போம். ஐந்தாவதாக மெட்ராஸ் இலக்கிய சங்கம். இந்த நூலகமானது டிபிஐ வளாகம், நுங்கம்பாக்கம், சென்னையில் அமைந்துள்ளது. 1812ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நூலகமானது இந்தியாவின் மிக பழமையான நூலகங்களில் ஒன்றாகும். இந்த நூலகத்தில் 80,000க்கும் மேற்பட்ட அதிகமான நூல்கள் மற்றும் 10,000த்திற்கும் மேற்பட்ட பத்திரிகைகள் இருக்கின்றன. இந்த நூலகத்தின் சிறப்பம்சமாக 200 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றை கொண்டது. ஆங்கிலேயர் காலத்தில் நிறுவப்பட்டதால் அரிய ஆங்கில மொழி அறிவியல், வரலாறு, தத்துவம் சார்ந்த பழைய புத்தகங்கள் இருக்கின்றன. இந்த நூலகத்தின் பல புத்தகங்களில் தாவரவியல் மற்றும் இயற்கை வரலாற்று தகவல்கள் உள்ளன. மேலும் இந்த இடமானது ஆய்வாளர்களுக்கும் வரலாற்று பிரியர்களுக்கும் ஏற்ற இடமாக இருக்கின்றன. நான்காவது இடத்தில் உள்ள இடம் அடையாறு நூலகம் மற்றும் ஆய்வு மையம். இந்த நூலகமானது அடையாறு தியோசாபிக்கல் சொசைட்டி வளாகத்தில் அமைந்துள்ளது. 1886ஆம் ஆண்டு இந்த நூலகமானது தொடங்கப்பட்டது. சுமார் 2.5 லட்சம் நூல்கள் இந்த இடத்தில் இருக்கின்றன. முக்கியமாக அரிய நூல்கள் மற்றும் கையெழுத்து படிகள் இருக்கின்றன. இந்த நூலகத்தின் சிறப்பம்சங்களாக இந்தியாவிலேயே மிக பழமையான நூலகங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. குறிப்பாக கிழக்குலக மதங்கள், தத்துவம், கலாச்சாரம் மற்றும் சமஸ்கிருதம் தொடர்பான அரிய நூல்கள் மற்றும் கையெழுத்து பிரதிகள் பெரிய தொகுப்பை கொண்டுள்ளது. மேலும் இந்த நூலகமானது ஓலைச்சுவடிகள் மற்றும் சமஸ்கிருத நூல்களுக்கு உலக புகழ் பெற்றது. இந்த நூலகமானது அமைதியான தியோசாபிக்கல் சொசைட்டி வளாகத்தினுள் அமைந்துள்ளது. மூன்றாவதாக சென்னை பல்கலைக்கழக நூலகம். இந்த நூலகமானது சென்னை சேப்பாக்கம் வளாகத்தினுள் அமைந்துள்ளது. 1907ஆம் ஆண்டுக்கு முன்பிருந்தே இந்த நூலகமானது செயல்படுகிறது. இந்த நூலகமானது லட்சக்கணக்கான நூல்கள் மற்றும் ஆய்வு கட்டுரைகளின் தொகுப்புகளை கொண்டுள்ளது. இந்த நூலகத்தின் சிறப்பம்சங்களாக இது பிரதானமாக உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி மாணவர்களுக்கான களஞ்சியமாக செயல்படுகிறது. பல்வேறு துறைகள் சார்ந்த ஆவணங்கள், அரிய கையெழுத்து பிரதிகள் மற்றும் ஆய்வு கட்டுரைகளின் பெரிய தொகுப்பை கொண்டுள்ளது. கல்வி மற்றும் ஆராய்ச்சி பணிக்கு வரும் அறிஞர்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இந்த நூலகம் அமைந்துள்ளது. இரண்டாவதாக Connemara பொது நூலகம். இந்த நூலகமானது சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. 1890ஆம் ஆண்டு இந்த நூலகமானது தொடங்கப்பட்டது. பொதுமக்களுக்காக 1896இல் திறக்கப்பட்டது. இந்த நூலகத்தில் சுமார் 8.5 லட்சம் நூல்கள் வரை உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நூலகத்தின் சிறப்பம்சங்களாக இந்தியாவின் 4 தேசிய களஞ்சிய நூலகங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இந்தியாவில் வெளியாகும் அனைத்து பதிப்புகளின் ஒரு பிரதி இங்கு சேமிக்கப்படுகின்றன. 125 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறு கொண்ட மிக பழமையான நூலகமாக இது இருக்கிறது. யுனெஸ்கோ நிறுவனத்தின் கிளை நூலகமாகவும் இது செயல்படுகிறது.
இந்தோ சாராசெனிக் கட்டிடக்கலைக்கு சிறந்த உதாரணமாகவும் இருக்கிறது. அடுத்ததாக முதலாவது இடத்தில் உள்ள இடம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். இந்த நூலகமானது சென்னை கோட்டூர்புரம் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த நூலகமானது செப்டம்பர் 15, 2010ஆம் ஆண்டு திறக்கப்பட்டது. மேலும் இந்த நூலகமானது 8 ஏக்கர் நிலப்பரப்பு, 3.75 லட்சம் சதுர அடி கட்டிட பரப்பை கொண்டது. தரைத்தளம் உட்பட 9 தளங்களை இந்த நூலகமானது கொண்டுள்ளது. 1.2 மில்லியனுக்கும், அதாவது 12 லட்சத்திற்கும் அதிகமான நூல்களை கொள்ளும் திறன் இந்த நூலகமானது கொண்டுள்ளது. ஆசியாவின் மிகப்பெரிய நூலகங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. மேலும் இந்த நூலகமானது வைஃபை போன்ற பல்வேறு நவீன வசதிகளை கொண்டுள்ளது. இந்த நூலகத்தில் சிறுவர்களுக்கான பிரத்யேக பிரிவு, பிரைலி பிரிவு, மின் நூலகம் ஆகியவையாக செயல்படுகிறது. போட்டித் தேர்வுக்கு படிக்கும் மாணவர்களுக்கு இது ஒரு ஏற்ற இடமாக இருக்கிறது. நாம இந்த வீடியோவில் பார்த்த நூலகங்களில் நீங்கள் எந்த நூலகத்திற்கு சென்றுள்ளீர்கள் என்பதை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம Live Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.